ஆம்பளை பொம்பளை எதுக்கு தொந்தரவு பண்ற? என்ன வேணும்? டக்குன்னு வந்து கேளு. பக்குன்னு வா. சட சட வந்து என்ன தேவை வாங்கிட்டு ஓடி போயிட. அப்படியே அப்படியே பட்டுன்னு வா. யார் ஆனா பெண்ணா சொல்லு? ஆனா பெண்ணா? ஆம்பளை எப்படி வரணும்? சும்மா அப்படி இருந்து ஆட்டக்கூடாது. நல்லா ஆடி வா. இறங்கி வா. அப்படி ஆட மாட்டியா? ஏன்? என்ன காரணம்?
ஆடத் தெரியாது.
ஆட தெரியாத சொல்லித்தரவா?
ம்ஹும்.
துருக்கா அப்பாவுக்கு ஆட சொல்லி கொடுக்கலையா? ஆட தெரியாதா? நீ எப்படி செத்த?
வயிறு வீங்கி செத்தேன்.
வயிறு ஏன் வீங்கினுச்சு?
கிட்னி பால்டாயிடுச்சு.
கிட்னி எதுக்கு பால்ட்டானுச்சு?
குடிச்சு குடிச்சு பால்.
குடிச்சு பால்ட் ஆயிருச்சு. டெய்லி நல்லா குடிப்பீங்களா? எத்தனை ஹோட்டல் அடிப்பேன் ஒரு நாளைக்கு?
2 3.
2 3. எப்படி காசு வந்துச்சு அந்த 3 ஹோட்டல் அடிக்க?
வாங்குவேன்.
எப்படி? பிள்ளைய இருக்கு, பொண்டாட்டி, குடும்ப செலவு பார்க்கணும், எல்லாம் பார்க்கணும். ஒரு 3 ஹோட்டல் அடிக்க காசு எப்படி வந்துச்சு?
வாங்குவேன், அதாவது அரைப்பேன்.
என்ன இருப்ப?
மாங்காய் அரைப்பேன், முந்திரி கொட்டை அரைப்பேன், முந்திரி கொட்டை அரைப்பேன்.
மாங்காய் இருப்பியா? முந்திரி கொட்டை இருப்பியா, மாங்காய் இருப்பியா? இதெல்லாம் சேர்த்து அப்படி குடிக்க சொன்னிச்சு. அதனால என்ன புண்ணியம் உனக்கு? கிட்னி மட்டும் தானே பிரச்சனை. சரி, எத்தனை வயசுக்கு சாகும்போது
சரி.
தெரியல. புள்ள இருக்கா? பொண்டாட்டி இருக்கா? எத்தனை பொண்டாட்டி?
ஒரு பொண்டாட்டி.
பேரு?
ஜெயந்தி.
சேர்ந்தி. புள்ளைய எத்தனை?
2.
2 பிள்ளைய. பேரு?
ஒரு பொண்ணு துர்காதேவி, தம்பி பேர் மதன்.
மதன். இப்போ துர்காதேவி மகள்கிட்ட பேசுறியா? ஏன்? என்ன காரணம்?
எனக்கு பிடிக்காது.
ஏன் பிடிக்காது? என்ன காரணம்?
அது அவ சித்தியோட வளர்ந்துச்சு, எனக்கு பிடிக்காது.
அதனால உனக்கு பிடிக்காது. ஒரு மகளே பிடிக்காதா? சரி ரைட்டு. இந்த பொண்ணுக்கு உனக்கு என்ன சம்பந்தப்பா? நீ வயிறு வாங்கின, செத்த, குடிச்ச, எல்லாம் போட்ட, கும்மாளம் போட்ட. இந்த பொண்ணுக்கு எனக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? சும்மா சொல்லுங்க, வெக்கப்படாம சொல்லுங்க.
கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட உடனே புள்ள கொண்டாடி இருக்கு, அப்படியே ஆசைப்படுற?
ஆசைப்பட்டேன்.
எப்ப ஆசைப்பட்ட?
4-5 வருஷம் இருக்கும்.
4-5 வருஷமா ஆசைப்பட்டிய. நீ செத்தே எவ்வளவு நாளாச்சு?
செத்து 3 வருஷம் இருக்கும்.
இந்த புள்ள மேல வந்து எவ்வளவு நாளாச்சு?
அது 3 வருஷம்தான் ஆகுது.
செத்தவனே வந்துட்ட. இன்னொருத்த பொண்டாட்டி தானே வரலாமா? இன்னொருத்த பொண்டாட்டி மேல வரலாமா?
வரக்கூடாது.
நீ உயிரோட இருக்கும்போது பொண்டாட்டி மேல இன்னொருத்த ஆசைப்பட்ட நீ ஏத்துக்குவியா?
ம்ஹும்.
வெட்டி ஆத்துல விட்டுருவல்ல.
ம்.
அது மாதிரி அவன் என்ன பண்ணுவான்? அவன் புருஷன் பாவம் இல்லையா? நீ இந்த உடம்புல இருந்து என்ன தொந்தரவு பண்ண?
ம். கை கால் சோர்வை கொடுத்தேன், வயிறை வீங்க வச்சேன்,
சோர்வை வேற வீங்க வச்சு அவன் வயிறு மாதிரி. ரொம்ப சந்தோஷம். அடுத்து வேற
தலைவலி, கால் கை வட வடன்னு ஆடும், அவ்வளோதான்.
வேற இதெல்லாம் உன் வேலை தானா?
ம்.
ரொம்ப சந்தோஷம். இந்த பிள்ளை கொண்டாந்து ஒப்படைச்சிட்டாங்க. இந்த பிள்ளை விட்டு போயிடணும். உனக்கு என்னப்பா வேணும்?
அதான் நீ கேட்டல மீன் வேணும்.
அது யாவும் எனக்கு கம்மியாக இருக்கும். இந்த புள்ளை விட்டு நீ உனக்கு என்ன ஆசை வாங்கிட்டு போகணும்.
மீன் மீன் வேணும்.
என்ன வேணும்? மீன் வேணுமா? சரி ரைட்டு. உன் மகையால் வாங்கிக்கிறியா மீன்? ஆ அப்புறம் அப்போ யார் வைக்கிறது? அது ஏன் மகளை அப்படி வெறுக்கிற?
அது பிடிக்காது.
பிடிக்காதா? சரி விடு. மீன் குழம்பு சாப்பிட்டு நேராக எங்கே போறிய? சாப்பிட்டு எங்கே போற?
போகல.
அப்புறம் உனக்கு மீன் குழம்பு எது கொடுக்குறது? மீன் குழம்பு எது கொடுக்குறது?
தெரியல.
சாப்பிட்டுட்டு இந்த புள்ளைய விட்டு ஒரு சுடுகாட்டுக்கு போகணும், சரியா? வா உட்காரு, உட்காரு. சாப்பிட்டு ஓடிடணும்.
என்ன?
என்னாச்சே? போட்டு எல்லாத்தையும் பரிமாறு.
நிறையா வேண்டாம்.
நிறையா வேண்டாமா? கொஞ்சம் தான் வேணுமா? முனியில் எந்த பக்கம் திரும்பி இருக்கணும்? அருமையான வறுத்த மீன். அப்புறம் வேற என்ன வேணும்? சாப்பிடு. என்ன இதுக்குள்ள உள்ள இருக்கு? என்ன? ஆ என்ன குழம்பு வச்சு சாப்பிடுப்பா, சாப்பிடுப்பா. தண்ணி வாட்டுக்கணும். தண்ணி என்ன பண்றது?
வேண்டாம், அது பிடிக்கல.
ஏன் ஏன் பிடிக்கல? வறுத்து வச்சுட்டு பிடிக்கலங்கிற, ஏன் பிடிக்கல?
வேண்டாம்,
என்ன காரணம்?
எனக்கு மீன் பிடிக்கல.
குழம்பு பிடிச்சிச்சா?
ஆமாம்
சாப்பிட்டியா? நிறைய சாப்பிடலையா? குடிச்சு குடிச்சு கூட புண்ணா இருக்கா, சாப்பிட முடியல.
ஆமாம்.
ஆ எந்திரி வா, கை கழுவு. திரும்ப திரும்ப இந்த உட்காந்து. வாப்பா வாப்பா. நேராக சத்தியம் பண்ணிட்டு இந்த புள்ள விட்டு உங்க சுடுகாட்டுக்கு போய் வழி சொல்லுத. கிட்ட வா. முக்காலும் சத்தியமா?
முக்காலும் சத்தியமா.
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தாங்க சத்தியமா.
பாடி கர்ப்பமிழ சத்தியமா?
பாண்டி கருப்பமலை சத்தியமா.
இங்க கூப்பிட தெய்வமிழ சத்தியமா?
தெய்வமலை சத்தியமா.
இந்த புள்ளைய விட்டு நான் சுடுகாட்டுக்கு போயிடுறேன், இனிமே தொந்தரவு பண்ண மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன் சொல்லிட்டாடு.
பிள்ளை சுடுகாடு
முக்கால் சத்தியமா போறேன்.
முக்கால் சத்தியமா.
கீழே விழுந்தா பிடிக்கணும். தீ தண்ணி இருந்தா ஓடு. பண்ணி குழஞ்சாலே ரைட்டு. இதை விடு. அந்த கை கால வரும். பண்ணி குழஞ்சாலே பேர் என்னம்மா? எந்த ஊர் வளர்மதி? உடம்பு நல்லா இருக்கா? ஆ, போய் உட்காரு. அடுத்து சாயந்தரம் பார்க்க வச்சுக்க பேய் கூட.